ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோட்டோ சீசனோட episode-five. எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஆர்த்தித்தை தான் காட்டுறாங்க. அவன் அவனோட ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவனோட மேனேஜர் அவன்கிட்ட பேசுகிறதுக்காக வராங்க. எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரு ஒர்க் வந்து பண்ண வேண்டியிருக்கு, அதை வந்து பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்த்தித்தும் சரி நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மேனேஜர் வந்து எர்த்தை கூப்பிடுறாங்க. எர்த்தும் சரி அப்படின்ட்டு மேனேஜர் கூட போகிறா. இப்படி எர்த்து வந்து மேனேஜர் கூட கிளம்புன பிறகு ஜான் வந்து ஆர்த்திக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, சப்ளையர் கம்பெனிலாம் வந்து நம்மளுக்கு சப்ளை பண்ணுறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதனால் நம்ம வந்து புதுசாக ஒரு சப்ளையர் கம்பெனியை வந்து தேடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கான். அந்த ஸ்பூன் எடுத்து ஆர்த்திக்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரியே சப்ளை பண்ணுற ஒரு கம்பெனியை வந்து நம்ம தேடி ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித்தும் சரி அப்படின்ட்டு அதை வாங்கி பார்க்குறான். அதுக்கப்புறம் ஜான் கிட்ட நான் வந்து நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே பண்ணிடுறேன், ஆனால் ஃபஸ்ட்டு மேனேஜர் சொன்ன ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜான் வந்து இதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். இது வந்து ரொம்பவே முக்கியமான வேலை, அதனால் இந்த வேலையை ஃபஸ்ட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அதனால் ஆர்த்தித் வந்து வேறு வழி இல்லாமல் ஜான் சொன்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு யோங் வந்து ஆர்த்தித்தை கூப்பிடுறாங்க. ஆர்த்தித்துக்கிட்ட என்னாச்சு, ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்த்தித் வந்து ஜான் கொடுத்த ஸ்பூனை காட்டி இந்த மாதிரி ஸ்பூன் வந்து எங்களுக்கு தேவைப்படுது, அது வந்து எந்த கம்பெனிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யோங் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு கம்பெனிலேருந்து தான் இதை வாங்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அந்த கம்பெனிலேருந்து சப்ளை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யோங் வந்து நல்லா யோசிச்சு பார்த்துட்டு வின்னுக்கு தான் வந்து இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே நல்லா தெரியும், வின்னோட நம்பர் வந்து எர்த்துக்கிட்ட இருக்குது, நீ வந்து எர்த்துக்கிட்ட இருந்து வின்னோட நம்பர் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஆர்த்தித் வந்து எர்த்துக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வின்னோட நம்பர் வேணும் அப்படின்னு கேட்குறான். எர்த்தும் சரி அப்படின்ட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வின்னோட நம்பர் வந்து ஆர்த்தித்துக்கு அனுப்பி வைக்கிறா. அதுக்கப்புறம் மேனேஜர் வந்து எர்த்துக்கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எர்த்து வந்து ஆர்த்தித் வந்து வின்னோட நம்பர் கேட்குறான், ஆர்த்தித் வந்து புது சப்ளையர் கம்பெனியை கண்டுபிடிக்கணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அதனால மேனேஜர் வந்து ஷாக் ஆகிட்டு நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஜானை தானே பார்த்துக்க சொன்னேன், அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஆர்த்தித் பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் எர்த்து வந்து நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு போகலாமான்னு கேட்குறா. இதுக்கு மேனேஜர் வந்து நான் என்னோடய ஃபேமிலியை பார்க்கறதுக்காக போகிறேன், நீ வந்து ஆஃபீஸுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து வினுக்கு கால் ட்ரை பண்ணி பார்ப்பான். ஆனால் கால் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. யோங் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு ஆர்த்தித் வந்து கால் ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். அதனால் யோங் வந்து சரி பரவாயில்ல விடு, நான் வந்து அவனை நேரில் பார்க்கறதுக்காக அவனோட கம்பெனிக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காலேஜை காட்டுறாங்க. காலேஜில் சீனியர்ஸ் எல்லாருமே இன்டர்ன்ஷிப்புக்காக அப்ளை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஜூனியர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சீனியர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஃபேங் வந்து சீனியர்ஸ் கிட்ட டே வந்து ரொம்ப நாளாக காலேஜுக்கே வரல, அவனுக்கு என்னாச்சுன்னு தெரில அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பா. இதை பார்த்து டிவிக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதனால என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாருமே பதற ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவி வந்து ஃபேங் கிட்ட அவனுக்கு எதுவும் பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஃபேங் வந்து அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, அவன் ஜஸ்ட் இந்த மாதிரி ஆப்சென்ட் ஆகியிருக்கான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தும் இவங்கும் விண்ண பார்க்கறதுக்காக போயிட்டு இருப்பாங்க.
அப்போ ஆர்த்தித் வந்து யோங் கிட்ட நம்ம எதுக்காக இப்போ சியாமா பாலிமர்ஸ் கிட்ட இருந்து எந்த ப்ராடக்ட்டும் வாங்குறதில்ல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யோங் வந்து எனக்கு அதை பற்றி எதுவும் சரியாக தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஆர்த்தித் வந்து வின்னை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். யோங் வந்து அவன் கூட உன்ன மாதிரியே தான், அவன் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் சேரணும்னு இருந்தான். ஆனால் ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் சேர்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவனை பற்றி எர்த்து வந்து உன்கிட்ட எதுவும் சொன்னது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்கிறான். அதனால யோங் வந்து எர்த்தும் வின்னும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வராங்க. ஆனால் அதுக்குள்ளே கம்பெனி வந்துடுது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோங் வந்து ஆர்த்தித்தை கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் யோங்க்கு வந்து ஒரு கால் வந்துடுது. அதனால் ஆர்த்தித் மட்டும் தனியாக உள்ளே போகிறான். அங்கே இருக்கிற வாட்ச்மேன் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதனால அந்த வாட்ச்மேன் வந்து உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு ஆர்த்தித் வந்து என்கிட்ட இல்லை, இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம், நான் வந்து ரொம்பவே அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த வாட்ச்மேன் வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த கம்பெனியோட ஓனர் வந்து வாட்ச்மேன் கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வாட்ச்மேன் வந்து அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் வந்து இங்கேயே நிப்பாட்டி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறான். இதுக்கு அந்த ஓனர் வந்து பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித்தை கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆர்த்தித் வந்து நான் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உங்களை பார்க்க வந்ததுக்கு சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் ஓஷன் எலக்ட்ரிக்ஸ்லேருந்து வந்திருக்கேன், என்னோட பேர் வந்து ஆர்த்தித், நான் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். நாங்கள் ஏற்கனவே ஒரு சப்ளையர்கிட்ட இருந்து ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து சடனாக அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. விசாரித்து பார்த்ததுல அந்த ப்ராடக்ட் வந்து உங்கள் கம்பெனியில் கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்து காட்டின சாம்பிள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதை வந்து எங்களால் கொடுக்க முடியும் தான், ஆனால் நீ இப்படி லாஸ்ட் டைமில் வந்து கேட்ட அப்படின்னா இதோட காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், உனக்கு வந்து பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு இது நல்லாவே தெரியும், எனக்கு வந்து பரவாயில்ல, நான் வந்து நல்ல ப்ரைஸில் வந்து இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அந்த ஓனர் வந்து சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உங்களோட கம்பெனிக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாளாகவே சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஆனால் வந்து ஒருத்தரால் வந்து அது தடைப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் இப்போ நீ வந்து கேட்டதால தான் நான் வந்து இதுக்கு ஒத்துக்கிறேன், உன்னோட பேர் வந்து ஆர்த்தித் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். இதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத, நான் வந்து இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காங், எம், மே மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ எம் வந்து மேக்கு நிறைய ஃபுட்டை வந்து எடுத்து வைக்கிறான். இதை பார்த்த மே வந்து எனக்கு அதிகமாக ஃபுட்டு வைக்காத அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எம் வந்து நீ அதிகமாக சாப்பிட்டா ஒன்றும் குண்டாயிட மாட்ட, உன்னோட ஜூனியர்ஸ் எல்லாம் வந்து உன் பின்னாடி நிற்காம போயிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். மே வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ காங் வந்து மேயை கூப்பிட்டு நீ வந்து எந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்க ஜாபுக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மே வந்து ஒரு கம்பெனியோட நேம் சொல்கிறா. இதை பார்த்த எம் வந்து நானும் கூட அந்த கம்பெனியில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க மூணு பேரும் ஜாபை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது டீ வந்து நடந்து போகிறான். டீ வந்து நடந்து போகிறத இவங்க மூணு பேரும் நோட் பண்ணிடுறாங்க.
டீ வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது டே வந்து காரில் இறங்கி நின்றுட்டு இருப்பான். டீ வந்து டேவை பார்த்துடுறான். அதுக்கப்புறம் டேக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். டே வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது டீ வந்து என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பீச்சுக்கு வரல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டே வந்து நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் வரல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டீ வந்து நீ இப்போ ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டே வந்து நான் ஓகேவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு போகிறான். டீ வந்து அவனை உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் டேக்கு வந்து கடுப்பாயிடுது. என்னோடய ஃபேமிலி மேட்ரை எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு போகிறான். அப்போ டீ வந்து டக்குன்னு டேயோட கையை பிடிச்சி நீ வந்து எல்லா பிரச்சனையும் தனியாக தானே ஹேண்டில் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்து டேக்கு வந்து கடுப்பாயிடுது. என்னோட பிரச்சனையை வந்து எனக்கு பார்த்துக்க தெரியும், அது மட்டும் இல்லாமல் இது என்னோட பர்சனல் மேட்டர், அதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபமாக போயிடுறான். இதை இவங்க மூணு பேரும் பார்த்துடுறாங்க. எம் வந்து நான் போய் என்னன்னு கேட்கவா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அதெல்லாம் வேணாம் உட்காரு அப்படின்னு சொல்லிடுறான். அதனால எம் வந்து சரி அப்படின்னு உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் காங்குக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வருது. நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியே வரான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பியும் ஆஃபீஸ்க்கு வருவான். இவன் மட்டும்தான் அங்கே தனியாக இருப்பான் அப்படின்னு பார்த்தா எர்த்தும் வந்து அங்கே தான் இருக்கா. இதனால் எர்த்து வந்து ஆர்த்தித்துக்கிட்ட நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான் நான் இங்கே திரும்பி வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். எர்த்து வந்து நான் இங்கே ஒரு டாக்குமெண்ட் விஷயமா வந்தேன், அப்போ போனஸோட வாட்டர் வந்து ரொம்பவே டர்ட்டியாக இருந்துச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ க்ளீன் பண்ணிட்டு வந்தேன், நீனும் நானும் சேர்ந்து வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் இன்னும் மேனேஜர் கொடுத்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எர்த்து வந்து பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காங் வந்து வெளியே அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ எம்மும் மேயும் வெளியே வராங்க. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம், நீ வந்து தனியாக போயிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து அதனால என்ன இருக்குது, நான் வந்து தனியாக போயிடுவேன், நீ வந்து மேயை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப்பை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. எம்மும் மேயும் வந்து ஒரே கம்பெனியில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால காங் வந்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து அதனால என்ன இருக்குது, நான் வந்து எங்கள் கம்பெனிலேயே கூட ஜாயின் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எம் வந்து நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மே வந்து காங்குக்கு பாய் சொல்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போன்னு பார்த்து காங்குக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் தம்பு வந்து காங்கை டின்னருக்காக இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸை காட்டுறாங்க. எர்த்து வந்து எழுதிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பெண்ணு வந்து எழுதாமல் போயிடுது. இதை பார்த்து ஆர்த்தித் வந்து நான் வந்து பெண்ணை எழுதி வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணியை வந்து ஒரு கப்பில் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து டிப் பண்ணி எழுத வச்சு பார்க்குறான். ஆனால் அப்பயும் வந்து அந்த பெண் எழுத மாட்டேங்குது. இதனால் எர்த்து வந்து நான் தான் சொன்னேன்ல இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு இதை நினச்சா ரொம்பவே வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இதுக்கு எர்த்து வந்து இந்த சீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலுமே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து நான் போனஸோட ஓனரை பற்றி தான் சொல்கிறேன், அவனோட பேர் வந்து வின், அவன் தான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தான், அன்றைக்கி கூட நீ நம்பர் வாங்கினீல அந்த பையன்தான் அது அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து அப்படியே அப்படின்னு கேட்டுக்கிறான். அதுக்கப்புறம் எர்த் வந்து நான் ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புறேன், நான் போய் லிஃப்ட்டுக்கிட்ட நிற்கிறேன், அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு சொல்கிறான். எர்த்து வந்து அங்கேருந்து கிளம்புன பிறகு காங் வந்து ஆர்த்தித்துக்கு கால் பண்ணுறான். இந்த மாதிரி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கேன், ஒர்க் இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங் வந்து டின்னருக்காக நம்மளை தம் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து என்னோட சீனியரை வந்து எனக்காக வெயிட் பண்ணுறாங்க, நம்ம வந்து இதை பற்றி அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து கட் பண்ணுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து உள்ளே வரும்போதே கையில் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரவான். அதை வந்து ஜானோட டேபிளில் வச்சுட்டு அவனோட இடத்துக்கு போய் உட்கார்றான். இதை வந்து எர்த்து நோட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் மீட்டிங் நடக்குது. ஜான் தான் வந்து அதில் பேசிக்கிட்டு இருப்பான். ஆர்த்தித் தான் வந்து இதுக்கு தேவையான எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பான். ஆனால் இவன் தான் என்னமோ எல்லாத்தையுமே ரெடி பண்ண மாதிரி பில்டப் பண்ணி வந்து எல்லாத்தையும் மேனேஜர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். மேனேஜரும் இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த ஐடியா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எர்த்துக்கு வந்து கடுப்பாயிடுது. லாஸ்ட் நைட் ஆர்த்தித் தானே இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு ஜான் வந்து அவன் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்ட்டு சமாளிக்க ஆரம்பிக்கிறான். இதனால எர்த்து வந்து நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு, சாரி அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு மேனேஜர் வந்து நம்ம எல்லாருமே ஒரே டீம் தானே, நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும், உங்களை நினச்சா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து பேசுறதுக்காக போகிறான். இவன் வந்து பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உள்ள ரெண்டு பேர் வராங்க. அதில் ஒருத்தர் வந்து மேனேஜர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இவன் தான் வந்து என்னோட மருமகன், இவனோட பேர் வந்து டோடு, இவன் வந்து அப்ராட்லேருந்து வந்திருக்கான், இவனுக்காக தான் நான் வந்து ஜாப் கேட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால மேனேஜர் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இவனோட பேர் வந்து டோடு, இவனும் இனிமேல் நம்ம கூட தான் வேலை பார்க்க போகிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் டோடு வந்து அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். அந்த ஆள் வந்து மேனேஜர்கிட்ட இவனை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் டோடு வந்து போர்டை பார்த்துட்டு இதில் இருக்கிற எல்லாமே ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நீங்கள் வந்து பழசாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, புதுசில் வந்து நிறைய டீட்டெயில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு டோடு வந்து நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து என்னோட பேர் ஆர்த்தித் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தா சோம் வந்து உடனே எந்திரிச்சிட்டு என்னோட பேர் கூட சோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போகிறா. இதை பார்த்த மேனேஜர் வந்து அதெல்லாம் தேவையில்லாமல் உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் காலேஜை காட்டுறாங்க. எம்மும் காங்கும் இன்டர்ன்ஷிப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எம் வந்து காங் கிட்ட நீ இன்னைக்கு ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து ஆமாம், தம் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க டின்னருக்கு, அதுக்கு வந்து நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எம்மும் சரி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறான். காங் வந்து அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு எந்திக்கும் போது டிவியை பார்க்குறான். டிவி வந்து ரொம்பவே டல்லாக இருப்பான். இதனால் காங் வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னு டிவி கிட்ட கேட்குறான். இதுக்கு டிவி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போ திடீர்னு ஃபோர்த் இயர் சீனியர்ஸ் எல்லாம் அடுத்த கிளாஸ்க்காக உள்ளே வராங்க. அப்போ ஆன் அப்படிங்கிற சீனியர் வந்து டிவி கிட்ட நான் வந்து ஜூனியர்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும்னு சொன்னேனே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்கு டீ வந்து கண்டிப்பாக நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் காங் வந்து டின்னருக்காக டம்மை பார்க்கறதுக்காக போகிறான். அங்கே தான் வந்து ப்ளீயும் இருக்காங்க. ப்ளீ வந்து காங் கிட்ட இந்த மாதிரி ஆர்த்தித் உன் கூட வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், அவங்க சீக்கிரமாகவே இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் காங் வந்து தம் கிட்ட ஃபோன் இங்கே வரலையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தம் வந்து அவள் இங்கே வரணும்னு தான் நினச்சா, ஆனால் என்னோட பையன் வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தான், அதனால தான் அவளால் இங்கே வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிற அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆர்த்தித் வரான். ஆர்த்தித் வந்து உட்காந்ததுமே காங் வந்து அவனுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். அதுக்கப்புறம் சீனியர்ஸும் ஜூனியர்ஸும் பேசிட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாருமே கிளம்பிடுறாங்க. கடைசியாக காங்கும் ஆர்த்தித்தும் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து காங் கிட்ட வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னைக்கு என் கூட வரியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் இன்னைக்கு அங்கே போகலை, இன்னைக்கு வந்து நான் எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கறதுக்காக என்னோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப்பை பற்றி கேட்க ஆரம்பிக்கிறான். காங்கும் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆர்த்தித்துக்கு வந்து எர்த்துக்கிட்ட இருந்து கால் வருது. ஆர்த்தித்து வந்து கால் அட்டன் பண்ணி ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கான். இதனால காங் வந்து நான் வீட்டுக்கு போகவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித்து வந்து நீ வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அதனால காங்கும் அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் காங்கோட வீட்டை காட்டுறாங்க. காங்கோட வீடு பெருசாகவே இருக்குது. இவன் வந்து மிடில் கிளாஸாக இருப்பான் அப்படின்னு தான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவன் பெரிய இடத்து பையன் போல இருக்குது. அவங்க அம்மாவை பின்னாடி இருந்து ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. இதுக்கு காங் வந்து நான் ஏற்கனவே என்னோட சீனியர்ஸ் கூட வந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்பா எங்கே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து அப்பா ஏற்கனவே தூங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காங்கோட அப்பா வந்து திடீர்னு காங்கை பார்க்கறதுக்காக வராங்க. நான் வந்து தூங்கலை, உங்கள் அம்மா வந்து நீ இன்னைக்கு வருவேன்னு சொன்னாங்க, அதனால தான் உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காங் வந்து நான் இன்னைக்கு சீனியர்ஸ் கூட வெளியே போயிருந்தேன், அதனால தான் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங்கோட அப்பாவாக காட்டுறாங்க. காங்கோட அப்பா யார் அப்படின்னா ஆர்த்தித் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஓனர்கிட்ட டீலிங் பேசுவான்ல, அந்த ஓனரும் காங்கோட அப்பாவும் ஒரே ஆள் தான். அதுக்கப்புறம் காங்கோட அப்பா வந்து உங்கள் அம்மா இன்னைக்கு நீ இங்கே வரப்போகிற அப்படிங்கிறதுனால உனக்காக காலையிலேருந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் காங் வந்து அவங்க அம்மா கிட்ட சாரின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இனிமேல் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவங்க அம்மா வந்து நீ உண்மையாகவே சீனியர்ஸ் கூட தான் போனியா, இல்லைனா உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட போனியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து எனக்கு ஒரே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான் இருக்குது, அது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் காங்கோட அப்பா வந்து நீ நம்ம கம்பெனிலே ஒர்க் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து நான் ஏற்கனவே சில கம்பெனியில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு வந்து புதுசாக நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங்கோட அப்பா வந்து எந்த முடிவுனாலும் அது உன்னோடது தான். ஓஷன் எலக்ட்ரிக்ஸ்லேருந்து ஒரு பையன் வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்தான், அந்த பையன் வந்து ரொம்பவே நல்ல பையனாக இருந்தான், நான் வேணால் அந்த பையன்கிட்ட ஹெல்ப் கேட்கவா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து சரி நான் இதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு வந்து அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அப்போ திடீர்னு ஆர்த்தித் வந்து காங்குக்கு வந்து கால் பண்ணுறான். காங்கும் வந்து அட்டன் பண்ணி பேசுகிறான். உங்களோட ரூமுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் என்னோட ரூமுக்கு வந்துட்டேன், நீ உன்னோட வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் என்னோட வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு காங்கோட அம்மா உள்ளே வராங்க. இதனால் காங் வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கீழே வச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அம்மா வந்து குடிக்கிறதுக்கு காஃபி கொடுத்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நேரம் முழிச்சிருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் காங் வந்து ஆர்த்தித் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறான். அதுக்கப்புறம் ஹலோ ஆர்த்தித் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறான். ஆனால் ஆர்த்தித் வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். அவன் வந்து அதுக்குள்ளேயே தூங்கிடுறான். இதனால் காங்கும் சரி அப்படின்ட்டு காலை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் காங்குக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆர்த்தித் வேலை பார்க்குற அதே கம்பெனியில் தான் வந்து அவங்க அப்பா ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தை ஆர்த்தித்துக்கிட்ட சொல்ல முடியலையே அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அங்கே டோடு வரான். ஆர்த்தித்தும் டோடும் சேர்ந்து லிஃப்ட்டில் ஏறுறாங்க. இதை பார்த்து ஏர்த்து வந்து விறுவிறுன்னு ஓடி வரா, லிஃப்ட் வந்து க்ளோஸ் ஆக போதே அப்படிங்கிறதுக்காக. டோடு வந்து அதை பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி விடுறான். அதுக்கப்புறம் எர்த்தும் வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் எர்த்து வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறா. நான் வந்து மேனேஜருக்கு கால் பண்ணி கேட்டேன், அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க, இந்த ஃபைலை வேற சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். இதனால் ஆர்த்தித் வந்து நான் வேணும்னா ஹெல்ப் பண்ணவா, இதை வந்து யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து இது பேகா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இந்த பேரை கேட்டதும் ஆர்த்தித் வந்து டக்குன்னு வாயை மூடிடுறான். இதனால டோடு வந்து நான் வேணும்னா அந்த இடத்துக்கு போய் கொடுத்துருவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து உனக்கு அந்த இடம் தெரியாதே அப்படின்னு சொல்கிறா. அதனால டோடு வந்து அதனால என்ன பிரச்சனை இருக்குது, நானும் மிஸ்டர் சானும் அந்த இடத்துக்கு போய் இதை வந்து அங்கே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து வேற வழி இல்லாமல் சரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தும் டோடும் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு பேகாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. டோடு வந்து அங்கே போன உடனேவே இந்தாங்க டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேகா கிட்ட கொடுக்குறான். பேகா வந்து டென்ஷன் ஆகிட்டு நீ என்ன புதுசா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சீனியர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா, ஃபஸ்ட்டு உன்னை பற்றி நீ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டை கேட்டு கையை நீட்டுறாங்க. இதை டோடு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்து ஆர்த்தித் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு என்னடா இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பிக்கிறான். ஆனால் டோடுக்கு வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறதுனால என்னோட பேர் வந்து டோடு, என்னோட அங்கிள் பேர் வந்து பிடோஜ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்து அந்த லேடி வந்து டக்குன்னு கையை உதறி விட்டுடுறாங்க. என்னடா பண்ணுற நீ அப்படின்னு கேட்குறாங்க. சீனியர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது, அது சரி இருக்கட்டும், பிடோஜுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு டோடு வந்து அது வந்து என்னோட அங்கிள் அப்படின்னு சொல்கிறான். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத அங்கே இருக்கிற வேற ஒரு லேடி வந்து கேட்டுடுறாங்க. சரி அப்படின்ட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. வெளியே வந்துட்ட பிறகு டோடுக்கு ஒன்றுமே புரியல. ஆர்த்தித் கிட்ட போய் மிஸ்டர் சன் நான் பண்ணதில் ஏதாவது தப்பு இருக்கா, நான் வந்து ஹேண்ட் ஷேக் தானே கொடுக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியே இருக்கிற லேடி வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு குரூப்பில் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் புதுசாக சேர்ந்துருக்கான், இவனோட பேர் வந்து டோடு, இவன் பிரோஜோட மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சோமு வந்து அது எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்கிறா. அதனால அந்த லேடி வந்து இவனை எப்படியாவது கரெக்ட் பண்ணிவிடு, இவன் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கான், அது மட்டும் இல்லாமல் நீ இவனை கரெக்ட் பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தும் டோடும் ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே சோம் வந்து டோடு கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. என்னோட பேர் வந்து சோம் அப்படின்னு சொல்கிறா. உங்களுக்கு வந்து தாய் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கப்புறம் எந்த ஹெல்ப் வேணும்னாலும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. மேனேஜர் வந்து டோட் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் ஆர்த்தித் கிட்ட கேளு, ஆர்த்தித் வந்து இங்கே ஜாயின் பண்ணி நாலு மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டோடு வந்து சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மேனேஜர் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி டோடுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இவங்களும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜான் வந்து டோட் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் டோடு வந்து எர்த்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். இப்போ புதுசாக டோடு உள்ளே வந்ததுனால யார் யார் கூட பேராக போகிறாங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து எர்த் வந்து ஆர்த்தித்தை கூப்பிடுறா. இந்த மாதிரி இன்றைக்கும் நாளைக்கும் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில், நீ என் கூட வர முடியுமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து இன்றைக்கி வந்து நான் ஃப்ரீயாக இல்லை, ஆனால் நாளைக்கு வந்து நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். டோடு வந்து பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வந்து இங்கே இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித் வந்து நீ இதை தனியாக மேனேஜ் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டோடு வந்து நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து எர்த்து கூட ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிடுறான். அப்போன்னு பார்த்து காங் கால் பண்ணுறான். அங்கே ஒரே சத்தமாக இருக்கிறதுனால காங் பேசுகிற எதுவுமே அவனுக்கு கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆர்த்தித் காலை கட் பண்ணிட்டு காங்குக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். நீ வந்து என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து என்னோட இன்டர்வியூவை நான் முடிச்சிட்டேன், இன்னைக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்க மாட்டேன், நாளைக்கு வந்து ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால காங் வந்து அப்படின்னா சரி நாளைக்கு வந்து உங்களை பார்க்கறதுக்கு உங்களோட கம்பெனிக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு விட்டுடுறான். அதுக்கு அடுத்த நாள் காங் வந்து ஆர்த்தித்தை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆர்த்தித் வந்து லேட்டாக தான் வரான். இந்த மாதிரி நேற்று நைட் நான் வீட்டுக்கு போகிறதுக்கே லேட் ஆயிடுச்சு, அதனால தான் உன்னை பார்க்க வர முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு காங்கும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எர்த்து வந்து அந்த வழியாக காரில் வரா. ஆர்த்தித்தை பார்த்ததும் காரை ஸ்டாப் பண்ணிட்டு நீ எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து இல்லை நான் உங்களுக்காகலாம் வெயிட் பண்ணல, நான் சும்மா இந்த சைடு தான் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங்கை வந்து இவன் என்னோட ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். எர்த்தும் வந்து என்னோட பேர் வந்து எர்த் அப்படின்னு சொல்லிட்டு காங் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் எர்த்து வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. அதனால இவங்க ரெண்டு பேரும் சரி அப்படின்ட்டு காரில் வந்து ஏறிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் ஃபைவ் வந்து முடியுது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சீன் காட்டுறாங்க. அதில் காங் வந்து காலேஜ் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்தா அவனோட வண்டியில் காற்று இறங்கி போயிடுது. இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருப்பான். இதை வந்து ஆர்த்தித் பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி என்னோட டயரில் வந்து காற்று இல்லை அப்படின்னு இவன் சொல்கிறான். அப்படின்னா வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஆர்த்தித்து கூப்பிடுறான். இதுக்கு காங் வந்து கொஞ்சம் தயங்குறான். இப்படி நீ தயங்கிக்கிட்டே இருந்த அப்படின்னா நான் உன்னை இங்கேயே புஷ்அப் போட சொல்லுவேன், அதனால ஒழுங்காக வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்கிறான். அதனால காங்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் ஏறி உட்காடுறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து காங்கை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரே பழசெல்லாம் ஞாபகம் வருது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து காலேஜ் வந்துடுது. காங் வந்து காலேஜில் இறங்கின பிறகு உங்களுக்கு சைக்கிள் ஓட்டுறதுனா பிடிக்குமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து இது நல்லா எக்ஸசைஸாகவும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பெட்ரோலும் போட வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். காங் வந்து ஆர்த்தித் கிட்ட வந்து அப்படின்னா நான் எப்போவுமே உங்கள் பின்னாடி இந்த மாதிரி வரலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எப்போ உனக்கு காலேஜ் விடும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நாலு மணிக்கு விடும் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நாலு மணிக்கு நானே உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆர்த்தித் சொல்கிறான். இதோட எபிசோட் ஃபைவ் வந்து இங்கே முடியுது. எபிசோட் சிக்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.